அச்சச்சோ பிரதீக்ஷா, இன்னைக்கு டேட்டு பத்தொம்போதுமா அப்படின்னு நாளைக்கு இருபது. நானா பர்த்டே மறந்துட்டேன், சுத்தமாக மறந்துட்டேன். ஆமாம் Prathu, இங்கே பாரு, இப்போ டேட்டை பார்க்கவே தான் ஞாபகம் வருது. உங்களை கூட்டிகிட்டு அம்மா வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கேனே. ஐயோ, நானா வேற வந்திருக்காரு நம்மளை கூட்டிகிட்டு போவேன். பர்த்டேக்காக தான் போல இருக்கு. வா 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 வா, ஓடி போயிட்டு ஏதாச்சும் ஒன்று டக்குன்னு பண்ணலாம்.
அப்படியே கட் பண்ணு.
nana ku surprise கொடுக்கலாமா? ஒரே நிமிஷம் இரு, பாயசம் பண்ணிடலாம். அதான் ரொம்ப ஈஸி. ஓகே, nana ku ரொம்ப பிடிக்கும் பால் பாயசம், சேமியா பாயசம். டக்குன்னு பண்ணி nana ku ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து சாரி கேட்டுட்டு அட்வான்ஸ் விஷஸ் சொல்லிட்டு நம்ம கிளம்பி நம்ம வீட்டுக்கு ஓடி போயிடலாம். நானா பர்த்டே செலிப்ரேட் பண்ண. ஓகே, இதோ பால் கொஞ்சம் சூடு பண்ணியாச்சு. பாதாமும் திராட்சையும் முந்திரி தேடின முந்திரி இல்லை, சரி பாதாம் திராட்சை கட் பண்ணி வறுத்து சேமியா வறுத்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு.
ம் அதான் பாயசம் பாயசம் பாயசம்
இதோ டக்குன்னு பால் பாயாசம் கொஞ்சம் போல் ஒரு ஒரு டம்ளர் வர அளவுக்கு தான் இருந்த பால் வச்சு பண்ணிட்டேன்.
கேட்குற மாதிரி. என்னம்மா?
எமர்ஜென்சிக்கு பன்னீர் ஜாமுன் அன்போன்லேருந்து வாங்கிட்டு வந்தது. ஆக்சுவலாக இது அவர் வாங்கிட்டு வந்தது தான் வீட்டுக்கு வரும்போது அம்மா வீட்டுக்கு. ஓகே, அதையே வச்சு அவருக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பிரதீக்ஷா மூலியமாக. பர்ஷி தூங்கிட்டு இருக்கான்.
தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு நாளைக்கு பர்த்டே. அட்வான்ஸாக சிம்பிளாக டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற பாயசம் ஆன் பவுல்லேருந்து பன்னீர் ஜாமுன் அவருக்கு பிடிக்கும் ரொம்ப வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறோம். இப்போ தூங்குறவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார் தெரியல, பார்க்கலாமா? நானா சூப்பராக பாருங்க. நானா ஏன்னு சொல்லு, நானாவ சொல்லு சொல்லு, ஏன்னு சொல்ல, என்ன சொல்ல போற, என்ன சொல்லி கொடுக்க போற, என்ன சொல்ல போற சொல்லு, சத்தமா சொல்லு. இங்க பாரு, நானும் சொல்றேன், ரெண்டு பேரும் சொல்லலாம். Happy birthday in advance நீ சொல்லு.
Thank you. Thank you, birthday.
Happy birthday to very good. லாங்ல இருந்து எடுமா, கொஞ்சம் லாங் வச்சுக்கோ.
Thank you.
ஊட்டுமா தலையை. ஏய் இரு இருப்பா இருப்பா இருப்பா.
Thank you. Birthday to you.
வா
Birthday to you.
Happy birthday.
Thank you.
Hey, happy birthday to I I want happy birthday to you.